வணக்கம். இந்த புக்கை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், இது ரொம்ப பழைய புக்கு. ஏன்னா ஃப்ரண்ட்டு கவர்லாம் இல்லை. இருபத்தஞ்சி வருஷத்து பழைய புத்தகம் இது, இலக்கண புத்தகம். இந்த இலக்கண புத்தகத்தை எடுத்து நான் பார்த்துட்டு புரட்டிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தா இதில் இருக்க கொஸ்டின்ஸ் வந்து ஒரு ஒரு சிலதெல்லாம் வந்து tnpscயில் கேட்குற கொஸ்டின் மாதிரியும் அதுக்கு அந்த ஆப்ஷன்ஸும் அதே மாதிரியும் இருந்தது. சரி, நம்ம வியூவர்ஸ்க்கு யாருக்காவது வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு பதிவு போட்டிருக்கேன். ஒரு சில கொஸ்டின்ஸ் மட்டும் இதிலேருந்து நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நாலடியார்லேருந்து ஒரு கேள்வி இருக்குது. நாலடியார் திருக்குறளுக்கு முற்பட்டதன்று, இதற்குரிய பொருத்தமான உடன்பாட்டு வடிவம் எது? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். நாலடியார் திருக்குறளுக்கு முற்பட்டது, நாலடியார் திருக்குறளுக்கு பிற்பட்டது, நாலடியார் திருக்குறளுக்கு முற்படவில்லை, திருக்குறள் நாலடியாருக்கு பிற்பட்டது. அதாவது நாலடியார் திருக்குறளுக்கு முற்பட்டதன்று, முற்பட்டது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. tnpsc கொஸ்டின் எப்போவுமே கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஒரு தடவை நம்ம கொஸ்டினை படிக்கும்போது ஆன்சர் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ஆப்ஷன்ஸை படிக்கும் போது ரெண்டு ஆப்ஷன் தப்புன்னு தெரிஞ்சிரும். ஆனால் இன்னொரு ரெண்டு ஆப்ஷன் மட்டும் நம்மளை குழப்பம், இதுவா அதுவா இதுவா அதுவானே நமக்கு டைம் எடுக்கும். இப்போ நம்ம கொஸ்டின் படித்தது என்ன? நாலடியார் திருக்குறளுக்கு முற்பட்டதன்று. அப்போ விடை நாலடியார் திருக்குறளுக்கு முற்படவில்லை. முற்பட்டதுன்றது ஆப்போசிட், அதுவும் இல்லை. பிற்பட்டதுன்றதும் கிடையாது. பிற்பட்டது திருக்குறள் நாலடியாருக்கு பிற்பட்டதும் இல்லை. முற்படவில்லை அப்படின்றது தான் சரியான விடை. இன்னொன்று பார்க்கலாம் எக்ஸாம்பிளுக்கு. இங்கே பாருங்கள், இந்த கேள்வியை மட்டும் பாருங்கள். இப்போ நான் எழுதியிருக்கிற எக்ஸ்பிளனேஷன் பார்க்காதீங்க, நான் சொல்கிறேன். கரிகாலன் காவிரிக்கு கரை கட்டினான், கரிகாலனால் காவிரிக்கு கரை கட்டப்பெற்றது. இவ்விரு வாக்கியங்களில் முதல் வாக்கியம் செய்வினை வாக்கியம், இரண்டாவது வாக்கியம் செயப்பாட்டு வினை வாக்கியம். செய்வினை வாக்கியத்திலிருந்து வினைமுற்று செயப்பாட்டு வினை வாக்கியத்தில் எத்தகைய மாற்றம் பெற்றுள்ளது? இதுவே கேள்வியே இவ்வளோ நேரம் வந்துடுது நமக்கு. இதுக்கப்புறம் நம்ம ஆப்ஷன்ஸை படிக்கணும். இப்போ நமக்கு வந்து tnpscயில் என்ன பெரிய பிரச்சனைனா, கேள்வியும் ஆப்ஷன்ஸுமே நமக்கு படிக்க டைம் எடுக்கும். அவங்க ரொம்ப சிம்பிளாக கொடுத்துட்டாங்கன்னா நம்ம யோசனை பண்ணி கரெக்டாக நிறைய பேர் எழுதிடுவோம். அதனால் நம்ம அவங்களோட மெயின் டார்கெட்டு கேள்வியை படிக்கிறதுக்கே டைம் எடுத்துக்கும் போது யோசனை பண்ணுறதுக்கு ரொம்ப கம்மியான நேரம் தான் இருக்கும். அவ்வளோ குயிக்காக யோசனை பண்ணி எழுதுகிறவங்களுக்கு தான் அந்த வேலை. ஏன்னா நம்ம ரொம்ப வந்து புத்திசாலித்தனத்தை அதிகமாக காட்டணும் இல்லையா? அரசு வேலை அப்படின்னும் போது எவ்வளோ நம்ம குயிக்காக இருக்கோன்றதும் முக்கியம். இப்போ கா கரிகாலன் காவிரிக்கு கரை கட்டினான் செய்வினை வாக்கியம். கரிகாலனால் காவிரிக்கு கரை கட்டப்பெற்றது அப்படின்றது செயப்பாட்டு வினை வாக்கியம். இப்போ இந் இந்த பேராகிராஃபில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். ஒன்றும் பெருசாக கொடுக்கல, டைம் வேஸ்டிங் தான்.
இவ்விரு வாக்கியங்களில் முதல் வாக்கியம் செய்வினை. இது செய்வினை நான் சொல்லிட்டேன். இது செயப்பாட்டு வினையா? இரண்டாவது வாக்கியம் செயப்பாட்டு வினை வாக்கியம். செய்வினை வாக்கியத்திலிருந்து வினைமுற்று, இதுதான் செய்வினை வாக்கியத்தில் இருக்க வினைமுற்று எது? கட்டினான். செயப்பாட்டு வினை வாக்கியத்தில் எத்தகைய மாற்றம் பெற்றுள்ளது? செயப்பாட்டு வினையில என்ன மாற்றம் ஆயிருக்குன்னு கேட்குறாங்க. கட்டினான் அப்படின்ற வினைமுற்று செயப்பாட்டு வினையில என்னவா மாறி இருக்கு? காலம் மாறி இருக்கா? இப்போ இங்கே கட்டினான் அப்படின்றது கட்டுவான்னு வந்திருக்கா? இல்லை, காலம் மாறலை. அப்
துணை வினை சேர்ந்துள்ளது. சரியான ஆப்ஷன் அதுதான். கட்ட பெற்றது அப்படின்றது ஒரு துணை வினையோட வந்திருக்கு, பெற்றது அப்படின்றது.
எதிர்மறையாகியுள்ளது. இங்கே கட்டினான்றது கட்டவில்லைன்னு வந்திருக்கா? இல்லை. அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. எல்லா பணிகளும் அவையரசியால் செய்யப்பெற்றன. இது எவ்வகையான வாக்கியம்னு கேட்குறாங்க. இது செயப்பாட்டு வினை வாக்கியம். அப்போ செய்வினை வாக்கியம்னா எப்படி இருக்கும்? எல்லா பணிகளும் அரசி செய்தால். செயப்பாட்டு வினை வாக்கியத்தில் ஆள் வரும், பட்டது, பெற்றன, இந்த மாதிரி ஏதாவது வரும். இவ்வாக்கியத்தில் உள்ள செயப்படு பொருள் எது? செயப்படு பொருள் என்ன? பணிகள், எல்லா பணிகளும், அதுதான் செயப்படு பொருள். அப்போ இதுக்கான பதில் இதுதான். அவையரசி அப்படின்றது எழுவாய் உங்களுக்கு தெரியும். இந்த வாக்கியத்தினுடைய மூன்றாம் வேற்றுமை உருபு எதில் சேர்ந்திருக்கு? அவையரசியால். இங்கே தான் ஆள், ஐ ஆள் கூ சொல்லியிருக்கோம் இல்லையா? இன்னது கண். வேற்றுமை உருபு எதில் சேர்ந்துருக்கு? எழுவாயில தான் சேர்ந்துருக்கு. அவையரசியால் ஆள் அங்கே இருக்கிறதுனால. இந்த செய்வினை வாக்கியத்தில் மறைந்தோ வெளிப்பட்டோ இருக்கும் வேற்றுமை உருபு எது? ஆள் தான். சரி, இதுக்கா இது வந்து உங்களுக்கு ஆப்ஷன்ஸோட இல்லை, tnpsc கொஷினாக இல்லை. இந்த இலக்கணத்தை தெளிவாக நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஒன் பை ஒன்னாக கொஷின்ஸ் இருக்குது. நம்ம அடுத்தது பார்க்கலாம். இங்கே பாருங்கள். இந்த நூலை கற்றால் விலங்குகளையும் பறவைகள் பற்றி அறிந்து கொள்ளலாம். இங்கே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. விலங்குகள் பறவைகள் பற்றி, விலங்குகள் பறவைகளை பற்றி, பிழையன்று, விலங்குகளையும் பறவைகளையும் பற்றி, விலங்கு பறவைகளையும் பற்றி. அப்போ விலங்குகளையும் பறவைகளையும் பற்றி அறிந்து கொள்ளலாம். இங்கே விலங்குகளையும் கொடுத்துட்டு பறவைகள் கொடுக்க பறவைகளையும்னு கொடுக்கல, அதுதான் இங்கே இருக்க கரெக்ஷன். அப்போ இதுதான் சரியான விடை. இது பாருங்க, ஒருமை பன்மை அந்த அந்த யூனிட் எதில் இருக்கோ அதில் வரும். ஒரு உயர்ந்த பதவியில் இருந்த மனிதரை நேற்று காண நேர்ந்தது. இப்போ இங்கே என்ன தப்பு, சரியாக தானே இருக்குது அப்படின்னு நினச்சோம்னா, ஒரு வந்து எங்கே வரும்? உயிரெழுத்துக்கு முன்னாடி வருமா வராதா? இதுதான் உயிரெழுத்து அடுத்த வார்த்தை இருக்கிறதுல. இப்போ இங்கே ஒருன்றது வரக்கூடாது, உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் தான் வரணும். ஒரு அப்படின்னா வந்தால் அது வந்து உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி தான் வரணும். இப்போ ஓர் உயர்ந்த, அதுதான் சரியான விடை. அடுத்தது பாருங்க, நேற்று பாரி நிலையத்தில் நான் ஒரு புதிய நூலொன்றை வாங்கினேன்.
இதில் என்ன தப்பு, இதுவும் சரியாக இருக்க மாதிரி தானே இருக்குது அப்படின்னா, நான் ஒரு புதிய நூலை வாங்கினேன் தான். மறுபடியும் ஒரு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் புதிய நூல் ஒன்று, மறுபடியும் ஒன்றுலாம் வர தேவையில்லை. இங்கே தான் நம்ம சொல்லிட்டோம் இல்லையா? அதனால் ஒரு புது நூலை, அதுதான் சரியான விடை. இப்போ ஓர் புதிய நூலை ஏன் வராது அப்படின்னா, ஓர் வந்து உயிரெழுத்துக்கு முன்னாடி தான் வரணும். இது பார்த்திங்கன்னா உயிர்மெய் எழுத்து, அதனால இது தவறான விடை. ஒரு புதிதான நூல் ஒன்றை, மறுபடியும் இங்கே ஒன்றை வருது, அதனால இது தவறு. பிழை என்று கிடையாது, இதில் பிழை இருக்குது. ஒரு புது நூல் ஒன்றை, இதுவும் கிடையாது. இந்த ஒன்றை வரக்கூடாது, ஒரு புது நூலை அவ்வளோதான் வரணும். அப்போ இதுதான் சரியான விடை. சரி, நம்ம அடுத்தது பார்க்கலாமா? இங்கே பாருங்க, சங்ககால மன்னர் மிகச்சிறந்த அறிவும் ஆற்றலும் உடையவராக விளங்கினார்கள். இப்போ இதில் என்ன தப்பு? படிக்கும்போது சரியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். சங்ககால மன்னர் ஒருமை, மிகச்சிறந்த அறிவும் ஆற்றலும் உடையவராக அப்படின்னு போட்டிருக்காங்க. உடையவராக, இதுவும் ஒருமை. விளங்கினார்னு வரணும். அப்படி இல்லைன்னா இங்கே உடையவர்களாக விளங்கினார்கள், இங்கே சங்ககால மன்னர்கள், அப்படி பன்மையில் எல்லாமே வரணும். அப்படி இல்லைன்னா இங்கே ஒருமையில தான் நம்ம ஆரம்பித்து ஒருமையிலேயே முடிக்க போகிறோம்னா உடையவராக விளங்கினார் மட்டும்தான் இங்கே வரணும். ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி இதை எழுதிக்கணும். இங்கே பாருங்கள், இப்போ பழமொழிகள், மரபு தொடர்கள், உவமைகள்லேருந்து எப்படி கேள்வி வரும் அப்படின்னா, நீங்கள் நிறையா நூற்றுக்கணக்கான பழமொழிகளும் மரபு தொடர்களும் உவமைகளும் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதில் அந்த கேள்வி எப்படி வரும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவே இருந்தது. பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும், இப்பழமொழி தரும் கருத்து யாது? ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நல்லவர்களோடு சேர்ந்தவர்களும் நல்லவர்களாவார்கள், நல்லவர்களிடையே கெட்டவர்களும் இருப்பார்கள், நல்லவர்களிடையே போலியானவர்களும் இருப்பார்கள், தீயவர்களும் நல்லவர்களோடு சேர்ந்தால் நல்லவர்களே. கேள்வி ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆப்ஷன்ஸும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் நம்மளை ரொம்ப நேரம் குழப்பும். நல்லவர்களோடு சேர்ந்தவர்களும் நல்லவர்கள் ஆவார்கள், இதுதான் இதுக்கான விடை. ஏன்னா பூவையும் மணத்தையும் பிரிக்க முடியாது, அந்த மாதிரி தான் இது. இப்போ துணிவு வேண்டும் என உணர்த்தும் பழமொழி என்ன? துணை போனாலும் பிணை போகாதே கிடையாது. துணையோடு அல்லது நெடுவழி போகேல், அதுவும் இல்லை. அச்சமற்றவன் அம்பலம் ஏறுவான், இதுதான் துணிவுக்கு பழமொழி உணர்த்தும் பொருள். இங்க பாருங்க, கெடுவான் கேடு நினைப்பான் எனும் பழமொழி தரும் கருத்து உணர்த்தும் பிரிதொரு பழமொழி எது? எப்படி ட்விஸ்ட் வச்சிருக்காங்க பாருங்க. அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டார்கள், அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டார்கள், அடாது செய்பவர் படாது படுவர், அடியாத மாடு படியாது, அதிக ஆசை அதிக நட்டம். கெடுவான் கேடு நினைப்பானுக்கு அடாது செய்பவர் படாது படுவர், இதுதான் விடை.
இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்கள் இந்த ஆப்ஷன்லாம். கேள்வியுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். விடுதலை போரில் பலர் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள் டேஷ் இறுதியில் நாடு விடுதலை பெற்றது. இந்த கோடிட்ட இடத்துல எந்த பழமொழியை பொறுத்துனா சரியாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. ஈட்டி எட்டுன மட்டும் பாயும், பணம் பாதாளம் வரை பாயும், அது கிடையாது. இட்டு கெட்டார் எங்கும் இல்லை இல்லை. சீப்பை ஒளித்து வைத்து விட்டால் கல்யாணம் நின்றா போகும். எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க ஆப்ஷன். ஆணை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. இப்போ விடுதலை போரில் நிறைய பேர் சிறையில் தூக்கி போட்டாங்க. நீ சிறையில் தூக்கி போட்டுட்டீன்னா எங்களால் என்ன விடுதலை வாங்கிக்க முடியாதா, சுதந்திரம் வாங்க முடியாதா? ஆனால் நம்ம சுதந்திரத்தை வாங்கிட்டோம் கடைசியில். அப்போ நீ சீப்பை ஒழிச்சு வச்சுட்டேன்னா கல்யாணம் நின்று போயிடுமா? அந்த கதை தான். அதுதான் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது கேள்வியெல்லாம் பாருங்கள், பெருசு பெருசாக இருக்குது. ரெடியாக இருங்க, பெரிய கேள்வியாக தான் இருக்கும், அதுக்கு டைம் எடுக்கும். அதனால் கரெக்டாக அவசரத்துலேயும் கரெக்டாக படிங்க, டைம் எடுத்து கரெக்டாக படிங்க, ரொம்ப நேரம் எடுத்துக்காதீங்க. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் எனும் பழமொழி கோடிட்ட எந்த இடத்தில் அமைவது பொருத்தமாக இருக்கும்? அழகிய தெளிவு நடை அமைவது கடினம் அன்று. அப்புறமா தான் அது சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்னு வரணும். இந்த பழமொழி கோடிட்ட எந்த இடத்தில் அமைவதுன்னு கேட்டிருக்காங்க. கேள்வியை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கே கொஞ்சம் நேரம் எடுக்கும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இதுக்கப்புறமா இங்கே வருமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் யோசனை பண்ணுவோம் ஒரு சிலர். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அழகிய தெளிவு நடை அமைவது கடினம் அன்று அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு அது தப்பானதாகவே தெரியும். இது சரியான விட நம்மளால் வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியாது. அழகிய தெளிவு நடை அமைவது கடினம் அன்று, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம், இப்படி தான் வரணும். இப்போ மரபு தொடர்களில் எப்படி வினாக்கள் இருக்குன்னு பார்க்கலாம். இதெல்லாம் நான் வந்து இன்னொரு பதிவாக கொடுத்துருக்கேன். இன்னும் கூட இல்லாதது இதில் நான் இப்போ காமிக்காததும் அதில் இருக்கலாம். அதனால் வந்து நீங்கள் என் கார்டில் அந்த வீடியோ வைக்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. காலை வாரி விடுகிறது இந்த மரபு தொடர் கோடிட்ட இடங்களுள் எதில் அமைவது பொருத்தமாக இருக்கும்? காலை வாரி விடுக மறதி நம்மை அடிக்கடி காலை வாரி விடுகிறது. காலம் பொன் போன்றது இருந்தாலும் காலை வாரி விடுகிறது தவறு. காலை எழுந்தவுடன் தூக்கம் காலை வாரி விடுகிறது தவறு. விளையும் பயிர் முளையிலே இளமை காலம் நம்மை காலை வாரி விடுகிறது தவறு. இப்போ மறதி நம்மை அடிக்கடி காலை வாரி விடுகிறது. ஆப்ஷனை பின்னாடி போட்டிருக்காங்களா முன்னாடி போட்டிருக்காங்களான்னு கரெக்டாக கேள்வியை படித்து பார்த்துக்கோங்க. வீணான பேச்சை குறிக்கும் ஒரு மரபு தொடர் கதை கட்டுதலா, கம்பளி பேச்சு, கதை பண்ணுதல், கயிறு திரித்தல். கயிறு திரிக்கிறான்டா அப்படின்னுவாங்கல்ல, ரொம்ப வீணாக வேஸ்ட்டாக சும்மா சீன் போடுறது அந்த மாதிரி பேசுகிறது கயிறு திரித்தல். ஓட்டை கையன் இந்த மரபு தொடர் தரும் பொருள்
நொண்டிக்கையன் இல்லை, ரகசியத்தை வெளிப்படுத்துவன் கிடையாது, பெரும் செலவாளி தான் இதுக்கான விடை. ஏன்னா கையில் அவனுக்கு பணமே நிற்காது அப்படின்றவனை தான் ஓட்டக்கையன்னு சொல்லுவாங்க.
இந்த பதிவு யாருக்காவது பயனுள்ளதாக இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பழைய புத்தகம், அதனால் இதில் tnpsc பேட்டர்ன்லேயே கொஷின்ஸ் இருக்குன்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவே இருந்தது. இது யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்ன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டேன். என் கார்டில் இருக்க வீடியோவும் பார்த்துக்கோங்க. Pazhmozhigal மரபு தொடர்களில் வினாக்கள் எப்படி அமையும் அப்படின்றது உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.